வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது பாசிப்பருப்பு புட்டு தான். இதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப் பாசிப்பருப்பு. இதை நாம் 1 மணி நேரம் நன்றாக ஊற வைக்க வேண்டும். கழுவி விட்டு இதை நன்றாக கழுவி விட்டு நாம் ஒரு மணி நேரம் தண்ணீர் ஊற்றி ஊற வைக்க வேண்டும். நாம் பாசிப்பருப்பை இந்தளவு தண்ணீர் ஊற்றி 1 மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், பாசிப்பருப்பு நன்றாக ஊறி வந்துவிட்டது. இப்பொழுது இதை நாம் வடிகட்டி, நாம் இப்படி ஒரு ஜல்லடையில் வடிகட்டி ஒரு 10 நிமிடம் வடிய விட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பாசிப்பருப்பு புட்டு செய்வதற்கு ஒரு கப் தேங்காய் பூ துருவல் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், பாசிப்பருப்பு நன்றாக தண்ணீர் வடிந்து விட்டது. இதை நாம் மிக்சி ஜாரில் போட்டு அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் இப்படி நன்றாக அரைத்து எடுத்துக்கொண்டு இதை நாம் இட்லி தட்டில் வேக வைக்க வேண்டும். நாம் இட்லி தட்டில் நெய் தடவி விட்டு அதன் மேல் இதை வைத்து வேக வைக்க வேண்டும். இதை போல் அரைத்த மாவை வைத்து நாம் வேக வைக்க வேண்டும். நாம் ஒரு 10 நிமிடம் வேக வைத்து எடுத்தால் போதுமானது. ஃப்ரெண்ட்ஸ், 10 நிமிடம் ஆகிவிட்டது. பாசிப்பருப்பு நன்றாக வெந்து வந்துவிட்டது. நாம் இதை ஒரு 10 நிமிடம் நன்றாக ஆற விட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், வேக வைத்த பாசிப்பருப்பை நாம் இப்படி மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டும். நாம் மிக்சி ஜாரில் அரைக்கும் போது பல்ஸ் மோடிலே விட்டு விட்டு அரைக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் அரைக்கும் போது 4 ஸ்பூன் ஜீனியும் போட்டு அரைக்க வேண்டும். நாம் முதலில் பாசிப்பருப்பை சிறிது அரைத்து கொண்டு பின் தேவையான அளவு ஜீனி, 2 ஏலக்காய் போட்டு அரைத்து எடுக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இதே போல் மிக்சியில் அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். பின் இதில் நெய் ஊற்றி நாம் தாளித்து கொட்ட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், கடாயில் 4 ஸ்பூன் நெய் ஊற்ற வேண்டும். நெய் காயவும் நாம் முந்திரி பருப்பை போட வேண்டும். முந்திரி பருப்பு பொன்னிறம் ஆனதும் நாம் புட்டை இதில் சேர்த்து விட வேண்டும். நாம் பாசிப்பருப்பு புட்டை சேர்த்து நன்றாக கலந்து விட வேண்டும் நெய்யுடன். நாம் அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் செய்து விடலாம். இந்த சமயம் நாம் தேங்காய் பூவை சேர்த்து விடலாம். இப்பொழுது நன்றாக கிளறி விட்டோம் என்றால் அருமையான பாசிப்பருப்பு புட்டு ரெடி. இப்பொழுது இதை நாம் வேறு பாத்திரத்திற்கு மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சத்தான புட்டை நாம் குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் கொடுக்கலாம். இது வயதானவர்களுக்கும் மிகவும் ஆரோக்கியமானதும் கூட. இதை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று.